ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி சென்னை ராஜா அண்ணாமலை மன்றத்தில் காலத்தால் அழியாத பாடல்கள் ஸ்ரீதர் குழுவினர் பாட அதன் தொகுப்பு இதோ.
அமல்ராஜ் எவ்வளோ நேரம் கழிச்சு வர, வா ராஜு வா. டி எல் தியாகராஜன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றேன். திருச்சி லோகநாதனுடைய அற்புதமான கம்போசர், அவங்க ஃபேமிலியில் இருக்க அத்தனை பேரும் பாடகர்கள். வாங்க ராஜு, என்னுடைய தும்பா பிளேயர், ரொம்ப பெரிய பிஸ்னஸ் மேக்னெட் இப்போ ஆயிட்டாரு. இவ்வளோ லேட்டாக வர, ஏன்டா தலைக்கு போத்துற? Thank you so much Raju, all the best. நாங்கள் அப்படி இருப்போம் சார், அதாவது ஒரு யூனிட்னா இப்படி தான் இருக்கணும்னு கபிலன் உங்களுக்கு தெரியாதா? Thank you, thank you so much. வாங்க அம்லோ, மேடைக்கு வா அம்லோ. என்ன ஒரு பிளேயர் அமல்ராஜ். ரவி தெரியும்ல அமல்ராஜ் பற்றி? யா, எங்கள் கச்சேரிக்கு வித்யாசாகர் வந்தார், அப்படியே அமல்ராஜை கொத்தின்னு போயிட்டாரு. கிட்டத்தட்ட இருநூறு படத்துக்கு மியூசிக் டைரக்டருக்கு வாச்சிருக்கார் அமல்ராஜ்ன்றது மிகப்பெரிய விஷயம். அப்படிப்பட்ட ஒரு பர்சனாலிட்டி நான் கூப்பிட்டேன். சார் நான் மியூசிஷியன்லாம் இல்லை sir, God's grace Amalraj, it's we are blessed. Amlu, how are you Amlu? How how are you man? ஐயோ பெரிய ஞானஸ்தான். ரொம்ப சந்தோஷம் Amlu, thank you, thank you so much, thank you so much. Amlu என்ன இவ்வளோ லேட் அம்லு? என்னன்னா நவராக்ஸில் எல்லாம் சேர்ந்து வாசிப்போம். We enjoy the whole journey. அந்த seventy five to eighty five ரொம்ப பெரிய எங்களுக்கு milestone. Thank you Amal, thank you so much, thanks for your. அமலை பற்றி இன்னும் ஒரு வார்த்தை சொல்லணுன்னா, சார் உங்கள் ஃபோன் எடுக்க முடியல, இப்போ தான் நான் தூங்கி எழுந்து வந்தேன், உடனே உன்னை ரெக்கார்டிங்கு கோடி கோடியாக வாங்குறாங்க, கொண்டு வந்து என்கிட்ட கொட்டுறாங்க சார், எல்லாருக்கும் நான் பண்ணித்தரேன் சார். எத்தனை மியூசிக் டைரக்டருக்கு ஒர்க் பண்ணி இவங்க கொடுத்து பின்னாடி இருக்கார் தெரியுங்களா? அப்படிப்பட்ட கலைஞர் நவராக்ஸ்லேருந்து வந்ததுக்கு நான் பெருமைப்படுகிறேன். எஸ் அம்லு, எஸ் அமல்ராஜ், அதுதான் எனக்கு பெருமை இல்லையா? இல்லையா? அவங்க நானும் ராம்ஜி தான் அவர் பொண்ணு பார்க்கறதுக்கு கூட்டு போயிருந்தான். போய் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சோம். மதன் பாபுக்கும் பண்ணி வச்சோம். பட்டு மதன் வர முடியல, உடம்பு முடியல. So nice Amal, thank you, thank you having come, thank you. வாங்க தியாகராஜன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அன்பு சகோதரர் ஸ்ரீதர் ஐம்பது வருஷம் ரீச் பண்ணியிருக்காரு. அவருக்கு எங்கள் இசைத்தென்றல் திருச்சி லோகநாதன் இசை குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் அன்பு தந்தையார் தமிழ்த்திரை உலகின் முதல் பின்னணி பாடகர் இசைத்தென்றல் திருச்சி லோகநாதன் அவர்கள் பாடிய ஒரு பாடல் இங்கே உங்களுக்காக.
ஆசையே அலை போலே நாம் எல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. ஆசையே அலை போலே நாம் எல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. பருவம் என்னும் காற்றிலே பறக்கும் காதல் தேரிலே, பருவம் என்னும் காற்றிலே பறக்கும் காதல் தேரிலே, ஆணும் பெண்ணும் மகிழ்வார் சுகம் பெறுவார் அதிசயம் காண்பார். நாளை உலகின் பாதையை இன்றே யார் காணுவார்? ஆசையே அலை போலே நாம் எல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. சூறை காற்று மோதினால் தோணி ஓட்டம் மேவுமோ? சூறை காற்று மோதினால் தோணி ஓட்டம் மேவுமோ? வாழ்வில் துன்பம் வரவு சுகம் செலவு இருப்பது கனவு. காலம் வகுத்த கணக்கை இங்கே யார் கூறுவார்? ஆசையே அலை போலே நாம் எல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. வாழ்க்கையெல்லாம் தீர்வதேன் வடிவம் மட்டும் வாழ்வதேன்? வாழ்க்கையெல்லாம் தீர்வதேன் வடிவம் மட்டும் வாழ்வதேன்? இளமை மீண்டும் வருமா? இளமை மீண்டும் வருமா? மனம் பெறுமா? முதுமையே சுகமா? காலம் போகும் பாதையை இங்கே யார் வருவார். ஆசையே அலை போலே நாம் எல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. ஆ ஆ ஆ உங்கள் வாழ்த்துக்களை எங்கள் அன்பு தந்தையார் இசைத்தென்றல் திருச்சி லோகநாதன் அவர்களின் பொற்பாதங்களிலே சமர்ப்பிக்கின்றோம். உண்மையிலே எங்கள் தந்தையாருக்கு நாங்கள் பிள்ளைகளை பிறந்ததில் உண்மையிலே பெருமைப்படுறோம். குடும்பத்தில் நாங்கள் எல்லாருமே பாடுவோம். அண்ணன் டி எல் மகாராஜன், தீபன் சக்கரவர்த்தி அண்ணன், நான், தம்பி சங்கர் ராஜா, பாபு லோகநாதன், எட்டு பிள்ளைகள். அதில் எட்டு பேருமே பாடுவோம். அதில் ஏழு பேர் ப்ரொஃபஷனல் சிங்கர்ஸு. அருமையான ஒரு வாய்ப்பு நல்கிய அன்பு சகோதரர் அவர் வந்து எழுபத்தி ஐந்தில் ஸ்டார்ட் பண்ணார் இல்லையா இசைக்குழு. நான் எழுபத்தி ஆறில் பாடுறதுக்கு வந்தேன். இன்னும் ஒரு வருஷம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி.
இவர் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டாரு. ஏழு சகோதரர்களில் ஏழு சகோதரர்களும் நவராக்ஸில் பாடியிருக்காங்க. அது சொல்லணும் இல்லையா? அந்த பெருமை எனக்கு தான் சாரும். ஒரு நிமிஷம் தியாகு. யா, வாங்க வாங்க, எங்களுடைய சூரியநாராயணன் வாத்தியாரை அன்புடன் அழைக்கின்றோம். எனக்கு எதுக்கு சார் இதெல்லாம்? Thank you, thank you Suryanarayanan sir. Thank you sir, thank you, thank you. ரொம்ப சந்தோஷம் ராம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் sir. Thank you, thank you, thank you. ஒரு ஷீல்டு, ஒரே ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். டிஎல் தியாகுக்கு இதை கொடுக்கும்படி அழைக்கணும். நீங்கள் கொடுங்க, நீங்கள் உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்கேன் சார், பின்ன என்ன, அது கொடுங்க. Thank you, ரொம்ப சந்தோஷம் தியாகு நீங்கள் வந்ததுக்கு. Thank you Thiyagu, thank you, thank you so much. Yeah, Vijay melodies வந்திருக்காரு. யா, ராஜன். யா, எனக்கு என்னென்னா எதுக்கு இந்த பெருமை எனக்கு எனக்கு நவராக்ஸோட ட்ரூப்புக்கு தான் கொடுக்கணும், இதெல்லாம் சும்மா Vijay. Thank you, thank you, thank you.
ஐம்பது ஆண்டுகளை கடந்து வந்த எங்கள் அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள் இந்த இசைக்குழுவை ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பார்த்தீங்களோ அதே பார்வையோடு இன்று உலகமெல்லாம் சுற்றி உலகமெல்லாம் இசை நிகழ்ச்சி நடத்தி எல்லோரோடும் அன்பாக பழகி இசைக்கலையை அரவணைத்து செல்லும் அண்ணன். என் கை கைத்தட்டலாம் இதுக்கு.
ஐம்பது ஆண்டுகளை கடந்து வந்தது போல் நாங்களும் அவரை தொடர்ந்து அவர் ஆசீர்வாதத்தோடு ஐம்பது ஆண்டுகள் இருப்போம் என்று உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். டைரக்டர் ஸ்ரீதரின் நெஞ்சம் மறப்பதில்லை, ஸ்ரீதரை என்றும் மறப்பதில்லை. அதான் விஜய் மெலடிஸ். வாழ்க பல்லாண்டு.
Thank you so much. எங்கள் பாசத்துக்குரிய தம்பி லக்ஷ்மண் ஸ்ருதி வந்திருக்கின்றார். அவரை அன்புடன் அழைக்கின்றோம். ரொம்ப பெரிய சந்தோஷம் என்னென்னா, thank you sir, thank you, good wishes, good wishes, thank you sir, thank you. இவங்க மாமா எனக்கு ரொம்ப பழக்கம். ஏன்பா இந்த மாதிரி மாமா ரொம்ப பழக்கம். தெய்வசிகமணி எம்எல்ஏ, அவருடைய பையன் சத்யா எழுபத்தஞ்சில் நான் சபரிமலைக்கு போன போது அவங்க மாமா வந்திருக்காரு. அவர் சத்யாவோட முதல் ஆண்டு பர்த்டேக்கு ஏவிஎம் ராஜுவில் கச்சேரி. அப்போ லக்ஷ்மண் ராமும் அருணேஜார் போட்டிருப்பாங்க. கச்சேரி கேட்டாங்க. அவர் சொன்ன ஒரு வார்த்தை, நவராக்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு. இன்னைக்கு உலக அளவில் கிண்ண சாதனை பண்ணியிருக்குன்னா அது நவராக்ஸ் இல்லை. உலக அளவில் இந்த மியூசிக், சென்னை சிட்டி தான் மியூசிக் சிட்டி, ஆனால் உலக அளவில் அதை பிரபலம் பண்ணியிருக்குன்னா அது லக்ஷ்மண் ஸ்ருதியால் தான் பெருமையோடு சொல்லிக்கிறேன். Lakshman, thank you so much, thank you so much, thank you Lakshman. லக்ஷ்மணுக்கு இந்த அன்பளிப்பை கொடுக்கின்றேன். Thank you Lakshman, good wishes, thank you. வாங்க சார். எம்எஸ் மனோகரன் சார் எங்களுடைய ரெகுலர் ஸ்பான்சர் அவர். இன்றைக்கி அவரை நான் கவனிக்க கூட முடியல. ஏன்பா இந்த மாலை ரொம்ப வெயிட்டாக இருக்குது, யாராவது கைட்டுங்களேன். ஸோ வாங்க சார். எனக்கு எத்தனை நிகழ்ச்சி தந்திருக்கார், ரிலேஷன் கூட எனக்கு.
ஒரே ஒரு சொல்கிறேன், இந்த மாநிலம் பார்க்க சொல்ல புரட்சி தலைவர் மாதிரி இருக்கிறீங்க.
ஐயோ, புரட்சி தலைவரோட வெறியர் அவங்கெல்லாம். Thank you sir, thank you so much, thank you. உங்களுக்கு ஒரு கொடுங்க, சட்டுன்னு கொடுங்க ஐயா. Thank you sir, thank you so much, thank you sir, good wishes. Jayashree, கொஞ்சம் ஃபீமேல் சிங்கர்ஸ் அனுப்புங்க ஜெயஸ்ரீ, கொஞ்சம் ஃபீமேல் சிங்கர்ஸ் எல்லாம் அனுப்புங்க Jayashree. Yeah, thank you sir. இவர் தான் எனக்கு அந்த ஷீல்டு பண்ணி கொடுத்தார். Thank you sir, thank you so much. Shield பண்ணி கொடுத்தே நன்றி. இதுக்கு எதுக்கு சார் மேலே ஷால் வேறு. Thank you, thank you, thank you sir. இந்த மாலை எடுத்துருங்க சார் ப்ளீஸ். கடவுள் இந்த இளமையும் வலிமையும் கொடுத்திருக்கிறார் என்றால் அவருக்கு கோடானு கோடி நன்றிகள்.
கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா துடிக்கிறேன் நானே. பறிக்கச் சொல்லி தூண்டுதே பவழ மல்லி தோட்டம், நெருங்க விடவில்லையே நெஞ்சுக்குள்ள கூச்சம்.
கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானே, கொடுக்கவா தடுக்கவா தவிக்கிறேன் நானே.
மனசு தடுமாறும், அது நினைச்சா இடம் மாறும். மயக்கம் இருந்தாலும் ஒரு தயக்கம் தடப்பாடும்.
நித்தோ நித்தோ நினப்பு நெஞ்சுக்குழி பாயும், மாடு ரெண்டு பாத ரெண்டு வண்டி எங்கே சேரும்?
பொத்தி வச்சா அன்பு இல்ல, சொல்லி போட்டா வம்பு இல்ல, சொல்லத்தானே தெம்பு இல்ல, இந்த துன்பம் யாரால?
பறக்கும் திசையேது இந்த பறவை அறியாது, உறவும் தெரியாது, அது உனக்கும் புரியாது.
பாதையில பூவெடுத்து பார்த்தவங்க யாரு? அன்பு கொண்ட நெஞ்சத்துக்கு ஆயுசு நூறு.
காலம் வரும் வேளையிலே காத்திருப்பேன் பொன்மையிலே.
தேர வரும் உண்மையில செய்தி சொல்வேன் கண்ணால. கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானே, கொடுக்கவா தடுக்கவா தவிக்கிறேன் நானே. பறிக்க சொல்லி தோண்டுதே பவளமல்லி தோட்டம் நெருங்க விடவில்லையே, நெஞ்சுக்குள்ள கூச்சம்.
கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானி, எடுக்கவா தொடுக்கவா துடிக்கிறேன் நானே.
வாழ்த்த வயதில்லை ஸ்ரீதர் அண்ணாக்கு வணங்குகிறேன். ஒரு இருபது இருபத்தி நாலு வருஷம் அவருடைய பயணித்தது எனக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பாடம், ஒரு மிகப்பெரிய படிப்பினை எல்லாமே. ஸோ நிறைய கற்றுக்கிட்டேன் அந்த ஆர்கெஸ்ட்ராவில் பாடினது. So I'm so blessed and wish the almighty that he should be blessed with lot of peace, good health and prosperity always. Thank you sir.
Thank you Ramana. ஒரு வார்த்தை ரமணனை பற்றி. எங்கள் நாங்கள் அண்ணாமலை மன்றத்தில் பண்ணும்போது எங்கள் கம்யூனிட்டி பீப்புள் வந்து பாலு சார் வந்துட்டாரான்னுவாங்க. யாருப்பா பாலு சார்? நம்ம ரமணானா தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு dedicated voice. Sincerely he has been practicing all the songs. Thank you so much Ramana. ஒரு ஷீல்டு கொடுங்க. Ramana, have the shield for you. Thank you Ramana. Good wishes. Thank you so much. Bye.